வணக்கம் ஜெயன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மிக முக்கியமான அப்டேட் ஒன்று பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா, uk நாட்டில் southport அப்படின்ற ஒரு நகரத்தில் ஒரு மிக மோ மோசமான ஒரு தாக்குதல் வந்து நடந்திருக்கு. அதன் தாக்குதலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய கலவரமும் நடந்திருக்காங்க. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, southport அப்படின்ற ஒரு நகரம், பீச் சைடு ஒரு இருக்கக்கூடிய ஒரு சிறு நகரம் இது. அங்கே ஜூன் ஜூலை இருபத்தொம்பதாம் தேதி குழந்தைகள்லாம் யோகா கிளாஸ்க்காக போ ஒரு இடத்துக்கு அசம்பிள் ஆயிருக்காங்க. அந்த யோகா கிளாஸில் குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கேருந்து வந்த ஒருத்தன் ஒரு கத்தி எடுத்துகிட்டு போய் சராமாரியாக எல்லாரையும் குத்தி அதில் மூன்று குழந்தைகள் இறக்குறாங்க. எட்டு பேர் படுகாயம் அடைஞ்சு ஹாஸ்பிட்டலில் போகிறாங்க. அதில் ஐந்து பேர் நிலைமை வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. இதை தடுக்க போன இரண்டு ஆண்கள் அவங்களுக்கும் கத்தி கத்து விழுந்து அவங்களும் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய ஒரு நியூஸாக எல்லா இடத்துலையும் பரவுது. பிறகு போலீஸ் வந்து அந்த வாலிபனை கைது செய்து அரெஸ்ட் பண்ணி கஸ்டடியில் எடுக்கிறாங்க. அவன் வந்து ஒரு பதினேழு வயது வாலிபன் அப்படின்ற செய்தி வருது. uk நாட்டு சட்டப்படி பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க பேரோ இல்லை இதையோ வந்து சொல்லக்கூடாது அப்படின்ற சட்டம் இருக்கிறதுனால நம்ம அது யார் என்னன்ற டீட்டெயில்குள்ளே நம்மளும் போகலை. இப்போ இந்த இடத்துல மூணு பேர், மூணு குழந்தைகள், சிறு குழந்தைகள், பெண்கள் மூணுமே வந்து பெண் குழந்தைங்க, மூணு பேர் கொல்லப்படுறாங்க. அஞ்சு பேர் கிரிட்டிக்கலாக இருக்கிறாங்க, மூணு பேர் வந்து இதுவாக இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போது இது நடந்து முடிந்த பிறகு அந்த நகரமே ரொம்ப பதட்டம் அடையுது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஒன்று கூடி ஒரு ரெண்டு மணி நேரம் மௌன அஞ்சலி செலுத்தணும், அந்த குழந்தைங்களுடைய நினைவாக அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கூட ஆரம்பிக்கிறாங்க. பிறகு அந்த கூட்டம் ரொம்ப அதிகமாக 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 ஒரு சேவ் england, நாட்டை நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்ற போன்ற கோஷங்கள் எழ ஆரம்பிக்குது. அதன் பிறகு ஒரு பெரிய வன்முறை வந்து அங்கே வெடிக்குது. நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வன்முறை வெடிக்குது. அந்த வன்முறையில் கிட்டத்தட்ட ஐம்பது காவல்துறை அதிகாரிகள் வந்து காயம்பட்டிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு ஃப்ராக்சர் ஆயிருக்கு. மூன்று காவல் நாய்களும் அதனால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அங்கே இருக்கக்கூடிய பார்க்கு, ஹோட்டல் எல்லாமே அடித்து நகர்த்தி போலீஸ் வண்டியெல்லாம் போட்டு கொளுத்தி ஒரு பெரிய கலவரம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குமோ அந்த அளவுக்கு மோசமாக பட்டாசுகளை எடுத்துகிட்டு வந்து கொளுத்தி விட்டு பீர் பாட்டில் தூக்கி அடிக்கிறதுன்னு சொல்லி கையில் கிடச்சதெல்லாம் தூக்கி அடிச்சிருக்காங்க. அந்த இடமே வந்து ஒரு கலவர பூமியாக வந்து மாறி இருக்கு. இப்போ இந்த இடத்துல அங்கே பக்கத்தில் ஒரு மசூதி இருக்குது. அந்த மசூதியும் வந்து தாக்கப்படுது. ஏன்னா இதிலோடைய கோபம், அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கோபம், இது யாரோ ஒரு இஸ்லாமியர் தான் செஞ்சுருக்காங்க அப்படின்ற அந்த இதில் அவங்க பண்ணுறாங்க. பட் நல்லா கவனிங்க, இந்த பேர் யார், இந்த பையன் எந்த மதத்தை சேர்ந்தவன், எந்த நாட்டத்துலேருந்து சேர்ந்தவன், உள்ளே இருக்கானா வெளியில் இருக்கானா, எதுவுமே வந்து அவங்க போலீஸ் வந்து சொல்லலை, ஆஸ் பர் அவங்க லா படி. ஆனால் அவன் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கார்டிஃப், வேல்ஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய கார்டிஃப்ன்ற ஒரு இடத்த சேர்ந்தவன் அப்படின்ற மட்டும் தகவல் மட்டும்தான் போயிருக்கு. ஆனால் இவங்க அங்கே ஒன்று கூடினவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஒரு கோபம் அடைந்து கோஷங்களெல்லாம் எழுப்பி இந்த அளவுக்கான ஒரு ஒரு பெரிய ஒரு கலவரம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கிறத பார்க்குறோம். போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, இங்கிலீஷ் டிஃபெண்டர் லீக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரீம் வலதுசாரி அமைப்பு அங்கே இருக்கக்கூடியவங்க அவங்க தான் இதை பண்ணாங்க அப்படின்ற, அவங்க தூண்டுதலின் பேரில் மக்கள் இதை பண்ணாங்க அப்படின்றது தான் போலீஸ் தரப்பில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதே மாதிரி அவங்களுடைய பிரதமரான ஸ்டாமர், புது லேபர் பார்ட்டியோட பிரதமர் வந்து வந்த பிரதமரான ஸ்டாமர் அவர்கள், நாங்கள் ரியாட்டர் மேலே மேக்சிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணுவோம் கலவரத்தில் ஈடுபடுறவங்க மேலே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இது சொல்லியிருக்காரு. பிறகு இதோட பிரச்சனை முடிதான்னு பார்த்தா இல்லை, இந்த போராட்டம் அப்படியே வெடிச்சு london இல் அவங்களோட தலைநகரத்தில் வீதிகளில் வருது. டென் டவுனிங் ஸ்ட்ரீட் ரொம்ப முக்கியமான இடம், உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும், இப்போ அங்கே சுற்றுலா போகிறவங்களாம் போவாங்க. டென் டவுனிங் ஸ்ட்ரீட்டே மூடுற அளவுக்கான ப்ரொட்டஸ்ட் வந்து வெடிக்குது. இங்கேயும் ஒரு பெரிய அளவுக்கு கலவரம் ஏற்பட்டாலும் போலீஸ் அங்கே தயாராக இருந்ததுனால கலவரத்தை ஓரளவுக்கு அவங்களால கட்டுப்பட முடியுது. இப்போ எங்கே இது இங்கே ட்ரிகர் ஆகுது அப்படின்றது ரீசன், இந்த இன்சிடென்ட்டுக்கான ரீசன் என்னன்னா, இந்த வந்து ஒரு மைக்ரண்ட் வெளியில இருந்து உள்ள இல்லீகலாக குடி புகுந்த ஒரு மைக்ரண்ட் அலி அல் ஷகாட்டி அப்படின்றவன் தான் இதை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து ஆன்லைனில் வேகமாக பரவ ஆரம்பிக்குது. அதை ஒரு ஒரு ஊடகம் கூட அந்த மாதிரியான நியூஸை வெளியிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு அவங்க மன்னிப்பு கேட்டாங்க. அதை காப்பி பேஸ்ட் காப்பி பேஸ்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையும் ஃபார்வர்ட் ஆகி இது ஒரு பெரிய ஒரு பிரளயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குது. ஸோ இது ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு ப்ரொட்டஸ்டாக தான் வந்து பார்க்க ப்ரொட்டஸ்டாக இருந்தால் பண் பண்ணுறதே வந்து சமூகத்துக்கு எதிராக பண்ணுறது அப்படின்றது ஒரு ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. இது ஒரு பெரிய கலவரமாகவே வெடிச்சிருக்கு அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. இப்போ இந்த இடத்துல நல்லா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதோடைய பதினேழு வயது வாலிபன் அவனுடைய பேரை வந்து போலீஸ் ஓப்பனாக சொல்லலை. ஏன்னா அந்த நாட்டோடைய சட்டம் அந்த மாதிரி இருக்கு, அவங்களோட ஐடென்டிட்டியோ ஃபோட்டோவோ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இதை வந்து ஒரு ஹேட்டா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது கிளியர் கட்டான ஒரு ஹேட் கிரைம். இப்போ அவன் யாரு, எதுக்கு இதை பண்ணா, அதெல்லாம் வந்து ஒரு பக்கம். அந்த குழந்தைகள் கொல்லப்பட்டதுன்றது ஒரு படுபாதக செயல். மூன்று சிறு குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கு, இன்னும் ஐந்து பேர் கவலைக்கிடமாக ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அவங்க என்ன ஆவாங்கன்னு நமக்கு தெரியாது, கடவுளை தான் நம்ம பிரார்த்திக்க முடியும். ஒரு மோசமான நிகழ்வு இது. அது அப்படியே ஒரு சமூகத்துக்கு எதிராக அங்கே திரும்பக்கூடிய இதை நம்ம பார்க்குறோம். இப்போ சர்ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு வதந்தி அப்படின்றது நம்ம விளையாட்டாக ஃபார்வர்ட் பண்ணக்கூடிய மெசேஜஸ் கூட எந்த அளவுக்கு ஒரு பிரளயத்தை உண்டு பண்ணுறதுன்றதுக்காக ஒரு மிக முக்கியமான நியூஸ் தான். இதே மாதிரியான நிகழ்வு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நினைக்கிறேன், எட்டா இல்லை பன்னெண்டா எனக்கு சரியான ஞாபகம் இல்லை, பெங்களூர்ல வடகிழக்கு மா மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய மக்களுக்கு எதிராக அந்த மாதிரி வதந்திகள் பரப்பப்பட்டு, அப்போ எஸ்எம்எஸ் மூலியமாக இது பரப்பப்பட்டு கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேர் ஓவர் நைட் அங்கேருந்து தப்பிச்சு போன, அதாவது உயிரை காப்பாற்றிட்டு தப்பிச்சு போன நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ ஒரு பொய் செய்தி அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு மோசமான விளைவு வந்து சமூகத்தில் அது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபைவ் ஜி ஸ்பீடில் எந்த அளவுக்கு அது பாதிக்கும் அப்படின்றது நமக்கு வந்து தெளிவாகவே இதில் தெரியுது. இப்போ இதுக்கு அடுத்த ஒரு இதை நம்ம பார்க்கணும். இது அது அடுத்த இது என்ன அப்படின்னா, இப்போ இது எதனால நடக்குது, திடீர்னு நடக்குதான்னா கிடையாது.
சமீபமாக ஒரு பத்து வருட காலங்களில் எடுத்தீங்கன்னா உலகம் அதிகமாக போல்ரைஸ் ஆகிட்டே போகிற நிகழ்வை நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. குறிப்பாக இப்போ ஐரோப்பாவை எடுத்தீங்கன்னா வெளியிலேருந்து வரக்கூடியவங்க, குறிப்பாக அரப் மற்றும் ஆப்பிரிக்கா நாட்டிலேருந்து வரக்கூடியவங்க இஸ்லாமியர்கள் அது அதிகமாக இருக்காங்க. அவங்க தங்களுடைய நாட்டை கலாச்சாரத்தை மாற்றுறாங்க, அவங்க நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க, அவங்க நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செயல்படுறது இல்லை, அவங்க வந்து அவங்களுடைய சட்டத்தை மத சட்டங்களை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது அப்படியே பில்டப் ஆகிட்டே இருக்கு. இது ஓவர் நைட்ல ஒரு அரசியல்வாதி பில்டப் பண்றது கிடையாது, அதற்கு சான்றா பல நிகழ்வுகளும் அங்கே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம கவனிக்கிறோம். ஸோ எந்த ஒரு நாட்டிலையுமே டெமோகிராஃபி சேஞ்ச் ஆச்சுன்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் இவ்வளோ சதவீதம் இருக்காங்க, இன்னொரு மக்கள் இவ்வளோ சதவீதம் இருக்காங்கன்றது மாறுச்சுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு பேராபத்து அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு நம்ம ஒரு இதில் சொன்னாலும் நம்மளுடைய மனுஷனோட சிந்தனையும் செயலும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட இதை காப்பாற்றிக்கணும் அப்படின்றது தான் வந்து ஃபர்ஸ்ட் வருது. அந்த இடத்துல இந்த இந்த ஒரு ஹேட் அப்படின்றது ரெண்டு சைடுமே பில்டப் ஆகி பில்டப் ஆகி பில்டப் ஆகி பில்டப் ஆகி போகுது. ஏன்னா ஐரோப்பா இரண்டாவது உலகப் போருக்கு அப்புறம் ஒரு பெரிய சண்டையாக அவங்க போடல, இராணுவம்லாம் பெரிய லெவலுக்கு வைக்கல, ரொம்ப அமைதியாக ஒரு ஜாலியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான இது. அதனால தான் பல பேர் சுற்றுலா போகிறதுக்கு ஐரோப்பா போவாங்க. யார் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய இதில் இருப்பாங்க. இப்போ சடனாக அவங்க இந்த டெமோகிராஃபிக் சேஞ்சை ஃபேஸ் பண்ணும் பொழுது டெமோகிராஃபிக் சேஞ்சுக்குள்ள பாலிடிக்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கட்சி ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ இல்லை இனத்தையோ அவங்க வந்து தூக்கி பிடிக்கிறாங்கன்னா அங்கே ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் இல்லாமல் உலகமே கிடையாது. அது ஒரு லெவலுக்கு மேலே போகும் பொழுது என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஆகுது அப்படின்றதுக்கான ஒரு இதுதான் இந்த ஒரு இன்சிடென்ட்ன்றது. இதோடைய ஒரு அவுட் பர்ஸ்ட் தான் இது. அந்த வெறியும் அந்த வன்மமும் அந்த வெறுப்பும் பில்டப் ஆகிட்டே இருக்கு. லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக பில்டப் ஆகிட்டே இருக்கு. பல முறை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள், சீக்கியர்கள்லாம் கூட வேற மதத்தை சேர்ந்தவங்கன்ற ஐடென்டிட்டி மாறி அவங்க காயம்பட்டு அவங்க மேலே தாக்குதல் நடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஐரோப்பா, அது குறிப்பாக யூகேலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் ரொம்ப கம்மியாக நடக்கும். ஆனால் இன்னைக்கு யூகேவே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நோக்கி போகிறது அப்படின்றது கவலை அளிக்கிற விதமாக தான் இருக்கு. இதுக்கு காரணம் வேர்ல்டு இன்னைக்கு போலரைஸ் ஆகிருக்கு, துருவங்கள் ஆயிருக்கு. இன ரீதியாக மத ரீதியாக மிகப்பெரிய ஒரு போலரைசேஷன் வந்து இப்போ உலகம் முழுக்க நம்ம நடந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். எல்லாருக்குமே அந்த பயம் இருக்கு, தங்கள் மதம் அழிஞ்சு போயிருமா, நம்மெல்லாம் என்ன ஆகும், நம்ம குழந்தைங்களோட ஃபியூச்சர் என்ன ஆகும் அப்படின்ற, நம்மளுடைய நாடு என்ன ஆகும்ன்ற அந்த இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்போ யூரோப்பில் சமீபமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்டர் ரைட்டு சென்டர் லெஃப்ட் தாண்டி இருந்த பாலிடிக்ஸு, அதாவது வலதுசாரிகளும் இல்லாமல் இடதுசாரிகளும் இல்லாமல் சென்டராக இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் வந்து ஒரு நாற்பது வருடம் ரூல் பண்ணுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்ட்ரி ஃபர்ஸ்ட் அப்படின்னு வரக்கூடிய வலதுசாரிகளுக்கு அந்த ஆதரவு பெருகிட்டே இருக்கு. இன்னொரு ஐந்து பத்து வருட காலங்களில் பார்த்தீங்கன்னா யூரோ யூரோப்போட ஒரு கணிசமான நாடுகளில் வலதுசாரிகளோட வெற்றியை நம்ம நிச்சயமா வந்து பார்க்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய தோல்விகள் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகள் அங்கே இருக்கக்கூடிய நடுநிலைன்னு சொல்லக்கூடிய சென்டர், இவங்கெல்லாம் ஒன்று சேர்றதுனால தான் இவங்களை தடுக்க முடியுதே தவிர இது ஒரு ஃபினாமினாவாக மாறிட்டு இருக்கு. ஐரோப்பாவில் ஒரு கலாச்சார ரீதியான ஒரு போர், ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிவில் வார் மாதிரியான சினாரியோ நிச்சயமா அவங்க ஹெட் பண்ணி போயிட்டு இருக்காங்கன்றது தெரியுது. ஏன்னா அவங்களோட நேட்டிவ் பாப்புலேஷன் கம்மியாயிட்டு இருக்கு, அவங்க மைக்ரேஷன் பாலிசிஸை சரியா ஃப்ரேம் பண்ணல, அவங்களுக்கு கலாச்சாரம் ஒத்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எல்லாமே வந்துருக்காங்களான்னா கிடையாது. அராப்ஸ் அங்கே இருக்கக்கூடியவங்க டோட்டலாக வேற கல்ச்சரு. ஒரு காலத்துல இவங்க எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டாங்க, இப்போ திரும்ப டைட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அப்போ இருக்கக்கூடிய அங்கே வந்து குடியுரிமை பெற்றவங்க அவங்க நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னும் சில நாடுகள்லாம் போய் டீபோர்டேஷன் பண்ணுவோம், எல்லாரையும் வெளியேற்றுவோம்னு சொல்லக்கூடிய அந்த இதுவும் அதுக்கும் ஆதரவு பெறுகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஐரோப்பா தங்களை தாங்களே ஒரு குழி தோண்டி போச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கம்ப்ளீட்டாக அது டோட்டலாக மிஸ் ஆகிருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சவாலாக இருக்க போகுது. இதில் என்ன பிரச்சனைனா, இப்போ கனடாலையும் இந்த மாதிரியான ஒரு நகர்வுகள் ஸ்லோவாக ஆரம்பிக்குது. இப்போ கனடா முழுவதும் இமிகிரன்ஸை நம்பி தான் அந்த நாடே இருக்குது. அங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு லிபரல் சொசைட்டியாக அறியப்படக்கூடிய கனடாலையுமே இது நடக்குது. இதில் வேலைக்கு போகக்கூடிய, இங்கேருந்து போய் செட்டில் ஆகக்கூடிய இந்தியர்கள், இல்லை இங்கேருந்து போய் படிக்க போகக்கூடிய மாணவர்கள், வேலைக்கு போகக்கூடிய நம்மளுடைய இளைஞர்கள், பெண்கள், இவங்க எல்லாருக்குமே கூட பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒயிட் ஸ்கின் அப்படின்றாங்க, இதுதான் எங்கள் மக்கள் அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அப்போ இல்லாதவங்க என்ன ஆகும்? ஸோ இந்த பிரிவினை அப்படின்றது நம்ம ஒரு ஒரு இடத்துல யாரை நம்ம நாட்டுக்குள்ள அனுமதிக்கணும் அனுமதிக்க கூடாது அப்படின்றதுல ஒரு தெளிவு இல்லாட்டி, இதை நீங்க கட்சி இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்காம ஒரு ஹோலிஸ்டிக்கா ஒரு வியூ எடுத்து பாருங்க. கொஞ்சம் நகர்ந்து வெளியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாகவே புரியும். இந்த இடத்துல கட்சி சார்பால் அரசியல்லாம் நீங்க வந்து தள்ளி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாடும் இன்னைக்கு உள் பக்கமா இன்வர்ட் லுக்கிங்காக தான் உலகம் போயிட்டு இருக்கு. நம்ம நாடு நம்ம சுயசார்பில் இருக்கணும், நம்ம யாரையும் நம்பி இருக்கக்கூடாது, நம்மளோட வளங்கள் நம்மளோட இது வந்து நமக்கு தான் ஃபர்ஸ்ட் உரிமை வேணும் அப்படின்றத நோக்கி நம்ம போகும் பொழுது ஒரு நாடா நம்ம ஒரு பார்வையில திங்க் பண்ண வேண்டிய வலிமையும் அந்த கட்டாயமும் அவசியமும் நமக்குமே வந்து அதிகமாகுது. பாகிஸ்தானை பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். திடீர்னு நாளைக்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் பேர் வந்தாங்கன்னா நம்ம நாடு என்ன பண்ண முடியும்னு நம்ம பார்க்குறோம். பங்களாதேஷ்ல பார்டர் ஓப்பனாக இருக்கு, தினம் யூடியூப் வீடியோஸ் வருது. அங்கே இருக்க யூடியூபர்லாம் வந்து பங்களாதேஷ்லேருந்து எப்படி இந்தியாவுக்குள்ள வர்றதுன்னு சொல்லி வீடியோ போட்டு காமிக்கிறாங்க. ஸோ அங்கேருந்து வரக்கூடிய பங்களாதேஷிகளாக இருக்கட்டும், இல்லை பங்களாதேஷை தாண்டி வரக்கூடிய ரோஹிங்காக்களாக இருக்கட்டும், இவங்க இவ்வளோ பேர் உள்ளே வந்தாங்கன்னா இவங்க நம்ம கலாச்சாரத்தோட ஒத்தி போ ஒத்து போவாங்களா? அவங்களுடைய வேலை வாய்ப்பு என்ன? ஏற்கனவே இங்கே வேலை வாய்ப்பு இப்போ இந்த இதெல்லாம் போன்றதெல்லாம் நமக்கு அதிகமாக இருக்குது. வறுமையில் இன்னும் கணிசமான மக்கள் முப்பது கோடி மக்கள் வறுமை கீழே இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நாடு நம்ம நாடுன்னு முதல்ல சு சுயநலமாக யோசிச்சுட்டு தான் நம்ம அடுத்தது சேவைகள்லாம் பண்ண முடியும். தனக்கு மிஞ்சியதான் தானமும் தர்மம்னு சொல்லி அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஐரோப்பா, குறிப்பாக UK கம்ப்ளீட்டாக மெஸ்அப் ஆயிட்டாங்க அப்படின்றதான் பார்க்குறோம். இனி அந்த நாடு இதுலேருந்து மீண்டு வருமானா அதில் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், இந்த மாதிரி வரக்கூடிய வாட்ஸ்அப் செய்திகள் குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர் இதை இப்படி பண்ணிட்டாங்க, இந்த மதத்தை சேர்ந்தாங்க, அது தயவுசெய்து வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணாமல் நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. இன்ஃபேக்ட் அதை ஃபார்வர்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது தான். எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ளே தலைப்புச் செய்தியாக ஏதாவது ஒரு ரெப்யூட்டட் நியூஸ் பேப்பரில் அது நியூஸ் வரதான் போகுது. அதுக்குள்ளே நம்ம அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுறோம், வெரிஃபை பண்ணாமல் ஃபார்வர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதனால சில பாதிப்புகள் சமூகத்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு சிறு ஒரு அட்வைஸாக நான் சொல்கிறேன், கவனித்து உங்களுடைய ஃபார்வர்ட்ஸ்லாம் மெசேஜஸ்லாம் ஹேண்டில் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.